இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த கடமைகளிலிருந்து நெறி தவறாது செய்து கொண்டு வரக்கூடியவர் தான் இந்த திருநீலநக்க நாயனார். அவரோடு சேர்ந்து அவர் மனைவியும் இந்த சிவத்தொண்டிலே தம்மை அர்ப்பணித்துக் கொள்கிறார். இப்படி நாட்கள் பல கழிந்து கொண்டே போகிறது. அப்போ நம்ம எல்லா அடியார்களுடைய வரலாற்றிலையும் நம்ம என்ன பார்க்குறோம்? ஏதாவது ஒரு சோதனை வருது. அந்த சோதனை இவன் இந்த அடியாரால் தாங்க முடியுதா, இல்லை அடியார் அந்த சோதனையினால் இதற்கு மேலே தாங்க முடியாதுன்னு சொல்லி அவருடைய நெறியிலிருந்து தவறி வேறு ஒரு நெறிக்கு போறாரா, அப்படியெல்லாம் பார்ப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டு வந்து இந்த அடியார்களுக்கு வேதனைகளை எல்லாம் கொடுத்து கடைசீட்டில் இந்த அடியாரை சிவபதம் கொடுத்து கைலாயத்திற்கு அழைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வையெல்லாம் நம்ம பார்த்துட்டே வரோம். சில அடியார்களுக்கு எந்த ஒரு வேதனையும் கொடுக்காமல் எம்பெருமான் ஆட்கொண்டுகிறார். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த திருநீலநக்க நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் ஒரு சோதனை நடக்குது.